ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டுச்சா? ஏய், என்னடா பண்ணுறீங்க? வெளியே வந்து விளையாடுறதுக்கு வந்துட்டாங்கப்பா. இவங்க முழிக்கிற நேரத்துக்கு தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து எவ்வளோ நேரம் எடுக்க முடியுமோ பார்க்குறேன். என் ஃபோன்லேயும் சார்ஜ் கம்மியாக தான் இருக்கும். இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். என்னடா விளையாடலையா? என்னங்கடா, நான் ஃபோனை எடுத்தால் நீங்கள் பாட்டுக்கு கப்சா மாதிரி போயிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, தண்ணி குடிக்கிற மாதிரி பாருங்க. அதுக்கு பெரிய டப்பாவில் வச்சா தண்ணி குடிக்க முடியல. க்யூட்டாக தண்ணி குடிக்குது. தண்ணி குடிக்கிறியா? ஸ்வீட்டு ஸ்வீட்டு செல்லம். ஞம் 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 ஞம். விளையாடினாங்க இவ்வளோ நேரம், ரொம்ப நேரம் விளையாடினாங்க. டயர்ட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு ஷார்ட்ஸ் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. வந்துட்டாங்க தூங்குறதுக்கு. சி, தண்ணி குடிக்கிறதுக்கு வந்துட்டானுங்க. ஏன்பா டப்பா சின்ன டப்பாவில் குடிச்சது பத்தலையா? பெரிய டப்பாவில் வேற குடிக்கிற? தம்பி ஒன்னதான் ஒரு ஒரு தட்டுலையா காலை வச்சு எந்திரிக்குது. என்னடா இது, ஒரு தட்டில் கூட நமக்குள்ள ஃபுட்டே இல்லை. என்னடா இது, தோசையும் கீசையும் போட்டு வச்சிருக்கானுங்க. சோறு ஆகித்தான் தம்பி சோறு. காலையில் கேட் ஃபுட்டு சாப்பிட்டாங்க, கொஞ்சமாக கேட் ஃபுட்டு ரைஸ் இருந்துச்சு சாப்பிட்டாங்க. விளையாடுறது ஒளிஞ்சு நின்று விளையாடுறது. ஐயோ என்னடா அது? இந்தா இந்தா உங்களுக்கு டாய்ஸ் வச்சுங்க. இதான் டாய்ஸ் உங்களுக்கு. இலை டாய்ஸ் தான் உங்கள் அம்மா கொண்டு வந்து பிடிச்சி போட்டிருக்கா. இன்னைக்கு நேற்று நைட்டு ஒரு மூஞ்சில பிடிச்சி கொண்டு வந்து போட்டு வச்சிருந்தா டப்பாக்குள்ளக்க. இந்த டப்பாக்குள்ளக்க ஒரு மூஞ்சில் கிடந்துச்சு பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. உங்கள் அம்மா ஹண்டிங் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாளா? சாப்பிட்டீங்களா? இல்லை இந்தடா ஒன்னதான். ஏ நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? ம் ஓய் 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 சாப்பிட்டியாடா? போகிற மாதிரி பாருங்க, எலி மாதிரியே போகும். அம்மாடி சுச்சோ இடிச்சிடுச்சே. ஆரம்பிச்சிட்டாங்க. ம் ஆரம்பிச்சிட்டாங்கடா, ஆரம்பிச்சிட்டாங்கடா. ஏ அப்பா, ம் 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 ம். பார்த்து பார்த்து மெதுவா சண்டை போடணும். பட் வந்து இங்கேயும் பாதிக்காத அளவுக்கு சண்டை போடணும், சரியா? கண்ணு ரொம்ப பத்திரம்பா. உன் கண்ணு பத்திரமா இருக்கு, இவன் கண்ணை தான் நார் அடிச்சு வச்சிருக்க. இது பாருங்க, கோவத்தை பாருங்க. ம் இத்தனோட இருந்துக்கிட்டு என்ன வாள், என்ன வாள் ஆடுது. ஐயோ நான் இல்லை, நான் இல்லடா, நான் இல்லடா, அவன்டா. போற போக்கில் என்னைய அடிச்சிட்டு போறான். ஏய் ஏய் குட்டி பையல, குட்டி பையல, உனக்கு ரொம்ப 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 இங்க வா, இங்க இங்க வா, இங்க வா. அவனை வெளியே கூப்பிடு. ஏய் வெளியே வாடா, வாடா வெளியில கூப்பிடுப்பா, வெளியே வாடா. எதா இருந்தாலும் வெளியே வந்து பேசுடா. பயந்தாங்குழி பையன் இடுக்குல போய் பூந்துக்கிற, வெளியே வா. எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசணும், சரியா? ஒளிஞ்சிக்கிட்டு அடிச்சுட்டு என்ன ஓடுற? நேரா நின்று பேசு. உன்னை பத்தியா அடிக்கிறான் பத்தியா? ம் பிடிச்சிக்கா, நீனே வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம் அது, நீனே வச்சு விளையாடிக்க, சரியா? நான் பேசல, இவங்க விளையாடுறத நீங்க பாருங்க. நான் பேசி பேசி போர் அடிச்சு போச்சு. அதனால வந்து இவங்க விளையாடுறத நீங்க பாருங்க, நான் பேசுறத நிப்பாட்டிக்கிறேன். தேவைப்பட்டா பேசுவேன். என்னடா பாக்குற? படா.